எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்த்து செக்குப்பந்தி சரியா இருக்கா, நாலு பக்கம் சரியா இருக்கா, அளவு சரியா இருக்கான்னு முதல்ல உன் சொத்துக்கு, ஏன்னா கவனம் எங்க போகுதோ நம்மளோட சக்தி அங்கதான் போகும், நம்ம எனர்ஜி அங்கதான் போகும். அப்போ உன் சொத்து மேல கவனம் வைப்பா. என்னது? உன் சொத்து மேல கவனம் வை. ஃபர்ஸ்ட் பிரிவென்டிவ் ஆக்ஷன் என்னன்னா கவனம் இருக்கணும். அதை எடுத்து நீ பார்த்துட்டு அதுல போதுமான தகவல் எல்லாம் இருக்காது. வாங்கிட்டே இருக்கிற பேப்பர் ஒண்ணு, ரைட்டா? இந்த பேப்பர் சம்பந்தப்பட்ட தகவல் எல்லாம் அரசு தன்னுடைய பதிவேட்டுல பாதுகாத்திருக்கிறது, தன்னுடைய பதிவேட்டுல பாதுகாத்திருக்கு. வருவாய்த்துறை என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலங்களுக்கும் தாய். வருவாய்த்துறை என்பது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நிலங்களுக்கும் தாய். உங்க ஊர்ல ஒரு சுடுகாடு இருக்கு, அது பேரூராட்சி பராமரிக்குதுன்னா பேரூராட்சிக்கு வருவாய்த்துறையை சார்ந்த கலெக்டர் தான் கொடுத்திருப்பாரு. பேரூராட்சி வருவாய்த்துறை சார்ந்த கலெக்டர் தான் கொடுத்திருப்பாரு, டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்திருப்பாரு. அந்த பேரூராட்சி அந்த சுடுகாட்டை சுடுகாடு பயன்பாடு இல்லாமல் வேறு விதமாக மாற்ற முயற்சித்தால் திரும்ப கலெக்டர் அதனை எடுத்துக்கொள்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. Madurai bus stand Madurai bus stand கார்பரேஷனுக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னா வருவாய்த்துறை தான் கொடுத்திருக்கு, வருவாய்த்துறை தான் கொடுத்திருக்கு. அவங்க அந்த பயன்பாட்டை தாண்டி வேறு பயன்பாடுக்கு மாத்தினா திரும்பி வந்துடும். இப்ப அரசுடைய பொதுப்பணித்துறையா இருக்கட்டும், நீர் ஏரி கால் வாய்க்கால் இதெல்லாம் பொதுப்பணித்துறைனா எல்லாத்துக்கும் முதல்ல கொடுத்திருக்கிறது யாரு? வருவாய்த்துறை தான் கொடுத்திருக்கோம். அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், வேற டிபார்ட்மெண்ட் பதிவுத்துறை இதுத்துறை எல்லாம் ரெண்டாவது. முதல்ல வருவாய்த்துறை தான் அனைத்து நிலங்களுக்கும் தாய் என்றால் நம்ம ஊர்ல இன்னைக்கு இருக்கிற கணக்கு படி இன்னைக்கு இருக்கிற கிராம கணக்கு விஓ கிட்ட இருக்கும், ரைட்டுங்களா? அவர்கிட்ட போய் என் நம்பர் என்ன, ஃபர்ஸ்ட் பிரையாரிட்டி எது கொடுக்கணும்? வருவாய்த்துறைக்கு தான் கொடுக்கணும். அந்த பதிவேட்டுல என்ன இருக்குதுன்றத நீங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அனைத்து தகவல்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பேப்பர் கூட விடக்கூடாது, முதல்ல பெற்றுக்கொள்ளணும். அதான் பிரிவென்டிவ் ஆக்ஷன். உங்ககிட்ட பத்திரமோ பட்டாவோ எதுவும் இருந்தாலும் அந்த எண் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவலையும் எடுக்கணும். எடுத்து வச்சுட்டு ரெண்டும் பொருந்தி போகுதா, சம்பந்தம் இல்லாத பேர் வருதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து அதற்கு பின்னாடி இருக்கிற உங்க ஊர்ல கிராம கணக்கு ரெண்டு சிலபஸ், ஒரு எண்பத்தஞ்சுல இருந்து ஒரு சிலபஸ் இருக்கும், சில ஊர்ல அறுபத்தஞ்சுல இருந்து ஒரு சிலபஸ் ஆரம்பிச்சிருக்கோம் கணக்கு வழக்கு, சில ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம், சில ஊர்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்படி எங்க ஆரம்பிச்சாலும் எல்லா கணக்கையும், அதுதான் ஓஎஸ்எல்ஆர் எஸ்எல்ஆர் ஆர்எஸ்எல்ஆர் நம்ம சொல்றோம், எல்லா கணக்கையும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக நீங்க வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் வந்து உங்க சொத்தை பாதுகாக்கிறதுக்கு முத முத செய்யுது. ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதுக்காக நான் ஆர்டிஐ போட்டேன், அது வேற, அது ரியாக்டிவ் டைப், அது ரியாக்டிவ் டைப். நான் சொல்றது ப்ரோ ஆக்டிவ் டைப். என்னது ப்ரோ ஆக்டிவ் டைப்? உன் சொத்தை நீ காப்பாத்திக்கணும், வந்த பிறகு பண்ணக்கூடாது. நீங்க போட வேண்டியது ப்ரோ ஆக்டிவ் ஆர்டிஐ. நான் சொல்றது என்னது? Pro active R T I, reactive R T I கிடையாது. ரைட்டுங்களா? ப்ரோ ஆக்டிவ் ஆர்டிஐ எல்லாருமே கண்டிப்பாக பயன்படுத்தி உங்கள் ஆவணங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்கு பிரச்சாரம் கிடையாது. எதுக்கு பிரச்சாரம் கிடையாது? நிலத்தை காப்பாத்துறதுக்கு பிரச்சாரம் கிடையாது. பெரிய அரசு அதிகாரி, ஊர்லயே மிகப்பெரிய நல்லவன், ஊர்லயே பெரிய வள்ளல், நிறைய பேருக்கு அன்னதானம் போடுறவன், எல்லாரும் நிலத்தை திருடிக்கிறான். என்னது? நீ எவன வேணா சொல்லு, தமிழ்நாட்டுல சாதாரணமா நினைக்காதீங்க. என்னது? எல் எல்லா பெரிய கட்சி தலைவர், நாட்டை முன்னேற்றம் யாரா இருந்தாலும் சரிதான், பட்டால ஆரம்பத்திலேயே திருட்டு வேலை பண்ணி சொத்தை வச்சுட்டு தான் இருக்கான். இங்க யாரும் இல்ல. அதனால காலங்காலமா நான் போய் சொல்ல, யாரா இருந்தாலும் சரிதான், நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ரைட்டுங்களா? வாய்ப்பு கிடைச்சா பட்டால ஏத்திக்கிறான். என்னது? வாய்ப்பு கிடைச்சா பட்டால ஏத்திக்கிறான். ஏன் ஏத்திக்கிறான்னா அவனுக்கு விவரம் இருக்கு, செய்யறான். என்னது? விவரம் இருக்கு, செய்யறான். அதனால புரிந்து கொள்ள வேண்டியது, ப்ரோஆக்டிவ் ஆர்டிஐயாக உங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு கவச குண்டலம். என்னது? தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு சொத்துக்களை வந்து பாதுகாப்பதற்கு ஒரு ப்ரூஃப். ரைட்டுங்களா? அப்போ பிரம்மாஸ்திரம் மட்டுமல்ல, வஜ்ராயுதம் மட்டுமல்ல, ஆர்டிஐ நீங்கள் ப்ரோஆக்டிவாக பயன்படுத்தி கொண்டால் அது கவச குண்டலம் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னும் நிறைய சிக்கல்கள் தமிழ்நாட்டுல உங்களுக்கு பாத்தீங்கன்னா, கிராம கணக்குல இருக்கிற, கிராம பதிவேட்டில் இருக்கிற சிக்கல்கள், கிராம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற ஆவணங்கள்ல இருக்கிற சிக்கல்கள், பெயர் மாறி இருக்கிறது, அளவு மாறி இருக்கிறது, இப்படி ப்ராப்ளம் வருது இல்லையா? இந்த ப்ராப்ளம் வருதுல, அதை திருத்தணும்ல, ரைட்டுங்களா? அதை ஆர்டிஐயே சரி செய்து கொடுக்கும். என்னது? அதை ஆர்டிஐ நீங்க எப்ப ப்ரோஆக்டிவ் ஆர்டிஐ போடுறீங்களோ ஆட்டோமேட்டிக்கா அது சரியாகிறதுக்கான வேலை நடந்துருச்சுன்னு அர்த்தம். சொத்தை பாதுகாத்துக் கொள்றீங்க. உங்க சொத்துல, அதாவது உங்க உடம்புல சின்னதா காயம் புண்ணு அதெல்லாம் இருந்துச்சுன்னா மருந்து தடவி சரி பண்ணிக்கிறீங்க இல்லையா? அது போல சொத்துல ஆர்டிஐ ஒரு அருமருந்து. ஆர்டி என்னது? ஒரு ஔடதம். ஆர்டி என்னது? ஒரு ஔடதம், அருமருந்து. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக ஒரு ஆர்டிஐல நீங்க கவசமா நினைச்சு நீங்க போடுற ஆர்டிஐ அதுல ஏதாவது சின்ன சின்ன குறை இருந்தா அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். ஒருத்தருக்கு ஆர்டிஐ நான் போட்டு விடுறேன், நத்த கிராம நத்தத்துல பிரச்சனை. அந்த கணக்குல, அதாவது கிராம நத்தம் ரெண்டு கணக்கு இருக்கும். ஒண்ணு வட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கும், இன்னொன்னு வந்து வி கிராம நிர்வாக அதிகாரி கணக்குல இருக்கும். கிராம நிதிகாரி கணக்குல அப்டேட் ஆயிடுச்சு மாற்றங்கள் எல்லாம். வட்டாட்சியர் கணக்குல அப்டேட் ஆகல. ஆர்டிஐ வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போன உடனே கிராம கணக்குல இருந்து எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் உட்கார்ந்து அவர் எழுதி, யாரு பத்து வருஷமா அப்டேட் ஆகாதத அந்த அங்க இருக்கிற அவரு அப்டேட் பண்றாரு. என்னது அப்டேட் பண்ணி, சார் எல்லாம் அப்டேட் பண்ணி வச்சிருக்கேன் சார், புதுசா எழுதிருக்கு, ஆனா அந்த டேட் அப்டேட் பண்ணிருக்கிட்டு அது ஆட்டோமேட்டிக்கா சரியாகுது. அது ஆட்டோமேட்டிக்கா நீ போய் நின்னு எனக்கு அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா உனக்கு வேலையும் கிடையாது, அலையவும் முடியாது. ரைட்ல தண்ணி குடிக்கணும், என்னது தவிச்சு தண்ணி குடிக்கணும். ஒரு என்ட்ரி உங்களுக்கு உள்ள இருக்காங்க. ஒரே ஆர்டிஐ அரசோட அந்த வேலைகள் எல்லாம், அந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் தானாவே சரியாயிடும். என்னது தானாவே சரியாயிடும். அதுதான் மதிப்பு. என்னது மதிப்பு. அப்போ ஆர்டிஐ நீங்கள் பயன்படுத்தும் பொழுது, தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் பொழுது, யுக்திகள் மூலமாக, நிறைய யுக்திகள் மூலமாக உங்களுடைய நில சிக்கல்களை கண்டிப்பாக தீர்த்து கொள்ளலாம். ஆர்டிஐ எக்காரணம் கொண்டும் நீங்கள் விட்டு கொடுத்துடவே கூடாது. எந்த ஆட்சி வந்தாலும் அதை டைல்யூட் பண்ணாலும் போனாலும் வந்தாலும் சரிங்களா? ஏன்னா இந்த ஒரு சட்டம் மட்டும்தான் மக்களிடையே போய் பிரச்சாரம் ஆகி, என்னது பிரச்சாரம் ஆகும். நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு, இந்த இந்த அரசியல் சாசன உரிமைப்படி இந்த நாட்டை முன்னேற்ற பாதையில கொண்டு போய் செல்லணும்ட்டு. அப்போ இந்த ஆர்டிஐ நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துவது, பிரச்சாரப்படுத்துவது, கொண்டு போய் சேர்ப்பது மூலமாக. ஏன்னா இது போல நிறைய சட்டம் இருக்கு, நிறைய சட்டம் இருக்கு, அது நோட்டீஸ் போர்டுல இருக்கு. என்னைக்கு மக்கள் மைண்ட்ல உட்காருதோ அன்னைக்குதான் அது அமுல்படுத்தப்படும். இப்போ எங்க தொழில ஒரு சட்டம் இருந்தது, D T C P act nineteen seventy two அப்படின்னு இருந்தது. என்னது D T C P act nineteen seventy two இருந்தது. யாருனாலும் மனை பிரிவு அமைச்சீங்கன்னா அது இந்த ஆக்ட் படிதான் அமைக்கணும், இப்படிதான் ரோடு விடணும், இப்படிதான் பண்ணணும். நாங்க சட்டம் செவன்டி டூல இருந்தது, ரைட்டுங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இதெல்லாம் கேட்காம தான் அவன் வீட்டு மனை போட்டான், அவன் தொழில் பண்ணான், ரைட்டுங்களா? யோ சட்டத்துல இப்படி இருக்கு, ஏன்னா சட்ட அந்தஸ்து இல்லாத ஒரு மனைப்பிரிவு இப்படி இருக்கு, இதை கண்ட்ரோல் பண்ண யாரும் இல்லையா அப்படின்னு கோர்ட்டுக்கு போனோடனே, யோ சட்டம் ஒண்ணு நீ இப்படி போட்டுட்டு நீ சட்டத்துக்கு எதிராக இவ்வளவு வியாபாரம் கோடிக்கணக்கில் பண்ணிட்டு இருக்கீங்களா, இனி அதெல்லாம் வந்து செல்லாதுன்னு சொல்லுங்க. அடுத்து ஏற்கனவே பண்ணதெல்லாம் ஒரு சான்ஸ் கொடுத்து இந்த சட்டத்திற்கு உட்பட்டு சட்ட அந்தஸ்து கொடுங்க, வரன்முறைப்படுத்திக்கங்க அப்படின்னு. சட்டம் எழுபத்தி ரெண்டுல இருக்கு. மக்களுக்கு வீட்டு மனைக்கு இப்படிதான் சட்டம்னு நல்வினை ஐயா போல ஒரு இயக்கம்லாம் போய் பிரச்சாரம் பண்ணி பார்த்து வாங்கன்னு சொல்லல.
உங்களுக்கு புரியல? அப்போ நிறைய சட்டங்கள் இப்படிதான் இருக்கு. ஆனா ஆர்டிஐ அப்படி இல்லை, அது மக்கள்கிட்ட தவழுது. என்னது? அது ஒரு பெரிய பலம். இந்த டிடிசிபி சட்டம் அன்னைக்கே மக்கள்கிட்ட எல்லாம் தவழ்ந்து பிரச்சாரம் ஆயிருந்தா அன்னைக்கே அது இவ்வளவு பெரிய பெரும் பெரும் பிரச்சனை. தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்படாத வீட்டு மனைகள் ரியல் எஸ்டேட் துறையில பெரும் பிரச்சனை, ஆக்கிரமிப்புகள் பிரச்சனை, நீர்நிலை, சுடுகாட்டிலே வீடு கட்டி வச்சிருக்கான், உச்சி உச்சி மலையில லேஅவுட் போட்டு வச்சிருக்கான், நிறைய பிரச்சனை இருக்கு. அப்போ ஒழுங்கா ஆகாம இருக்கு. ஆனா சட்டம் தெளிவா இருக்கு. எப்ப செவன்டி டூலயே போட்டாச்சு. ஆனா மக்களுக்கு போய் ரீச் ஆகல. இது போல பல சட்டங்கள் இருக்கு, அது மக்களுக்கு போல. ஆனா ஆர்டிஐ மக்களுக்கு போகுது. யாரெல்லாம் காரணம்? ஆர்டிஐ தன்னார்வலர் காரணம். எங்க அக்கியமான நானூறு கிளாஸுக்கு மேல போட்டேன்ட்டாரு. எத்தனை பேர் அவன் சொந்த வேலைக்கு வந்து உட்காந்துருப்பான், அதுலயும் சைக்கோ வந்து உட்காந்துருப்பான், அதுலயும் எல்லாரும் வந்து உட்காந்துருப்பான். ரைட்டா? அதெல்லாம் பார்க்காம இவர் அவர் சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அப்போ இந்த ஆர்டிஐ ஒரு தன்னிகர் இல்லாத ஆனா T N four A J eight nine five two Karaje car
Car sir, car car.
eight nine five two. ஆக இந்த பிரச்சாரம் பண்றாங்கல்ல இந்த லீடர்ஸ், அவங்களை நாம் தலைவர்களாக வரித்துக் கொள்ளணும். என்னது? தலைவர்களாக வரித்துக் கொள்ளணும். வரித்து அவர்களுக்கான உகந்த அந்தஸ்தை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல ராஜான்னு வச்சுக்கோங்களேன், இளவரசன் வச்சுக்கோங்களேன், அவனை பெரிய தளபதி சண்டைக்கெல்லாம் போயிருப்பான், அவன் இறங்குவான். என்னது? ஏன்னா அப்பதான் அவனுக்கு இந்த ராஜ தன்மை வரும், சின்ன பையன். அப்ப தலைவர்களுக்கு நாம் அதை நாம் வந்து தலைவர்களா அவங்கள தலைவர்கள், அவங்களோட நாம பயணிச்சு அவங்ககிட்ட நம்ம நிறைய கத்துக்கிட்டு அவங்க நமக்காக இன்டைரக்ட் பெனிஃபிட், டைரக்ட் பெனிஃபிட் உங்களுக்கு நிறைய பண்ணல, இன்டைரக்ட் பெனிஃபிட் பண்றாங்க. அப்போ இந்த இயக்கம் போறதுக்கு, இந்த பிரச்சாரம் போறதுக்கு இது போன்ற கூட்டங்கள் தேவை. பங்கெடுத்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த பத்து ரூபாய் இயக்கத்துடைய முன்னணியினர்கள் அண்ணன் நல்வினை விஸ்வராஜ் அவர்கள் அனைவருக்கும் நன்றி. நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன். என்னுடைய எண் nine zero two five nine five nine two eight three, nine zero two five nine five nine two eight three. கண்டிப்பாக ஃப்ரீ கன்சல்டேஷன் கிடையாது, ரைட்டுங்களா? மன்னிக்கவும் மன்னிக்கவும். Five nine five nine two eight three. அதிகமா மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Love you so much.
Love you too. தலைவா.